நம்மள நிறைய பேர் விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த vathakuzhambu vathakuzhambu வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாங்க. இதுக்கு ஒரு ரெடி மிக்ஸ் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அந்த ப்ரீ மிக்ஸை வச்சுட்டு இந்த vathakuzhambu ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் போதுங்க. இவ்வளவு சுவையான vathakuzhambu 2 நிமிஷத்தில் எப்படி பண்ணினேன் அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியப்படக்கூடிய அளவில் இந்த ப்ரீ மிக்ஸ் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்லா பசிக்கும் போது சாதத்தை மட்டும் குக் பண்ணிவிட்டு இந்த ப்ரீ மிக்ஸை வச்சு சிம்பிளான ஒரு குழம்பு பண்ணி அப்பளம் சுட்டுட்டிங்கன்னா இதுக்கு மேலே பசிக்கு உங்களுக்கு எந்த ஒரு உணவும் வந்து ஹெல்ப் பண்ணாதுங்க. அந்த அளவு சூப்பராக இருக்கும். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் காய வச்சுட்டு இந்த ப்ரீமிக்ஸை போட்டு தண்ணி போட்டு கொதிக்க வச்சிங்கன்னா போதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ப்ரீமிக்ஸு ரொம்ப சூப்பரான ஒரு டேஸ்ட் இருக்கும். நீங்கள் நம்பவே முடியாத அளவுக்கு அற்புதமான இந்த ப்ரீமிக்ஸை எப்படி செய்கிறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இந்த குழம்பு எப்படி பண்ணுறது, இந்த மிக்ஸை வச்சு குழம்பு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். இந்த vathakuzhambu premix ready பண்ணி டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்கன்னா மாதக்கணக்கில் உங்களுக்கு கிடவே கிடாது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பேச்சுலர்ஸ் கூட குக் பண்ணக்கூடிய அளவுக்கு ரொம்ப சிம்பிளான சூப்பரான vathakuzhambu ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த சுவை வந்து நான் சொல்லவே வேணாம், நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நீங்களே சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு சூப்பரான சுவையில் இருக்கும். இது நீங்கள் பிக்னிக்கு எடுத்துகிட்டு போகலாம். டூர் எங்கேயாவது போனால் கூட இந்த குழம்பு பொடி இருந்ததுன்னா தண்ணி கொதிக்க வச்சுட்டு இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த ப்ரீமிக்ஸோட ரெசிபியும் இந்த ப்ரீமிக்ஸை வச்சு குழம்பு எப்படி பண்ணுறது அப்படிங்கிற ரெசிபியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் முதல்ல முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. Chettinad Cook Book channel உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க ரெசிபி பார்த்துடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ப்ரீமிக்ஸை வச்சு vathakuzhambu பண்ண போகிறோம். பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா vathakuzhambu எப்பயுமே சுவை நல்லாயிருக்கும். அதனால் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா காஞ்சி வரும்போது வெங்காயம் பூண்டு தோல் உரித்து நீட்ட நீட்டமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல், இது தேவையே கிடையாது. இது நான் ஒரு சேஞ்சுக்காக வெங்காயம் பூண்டு சேர்த்து செய்கிறேன். நீங்கள் இது சேர்க்காம செஞ்சாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வெங்காயம் பூண்டு பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கிறேன். பொதுவாக vathakuzhambu வந்து வெங்காயம் பூண்டு எதுவுமே சேர்க்காம வெறும் வத்தல் வச்சு செஞ்சாவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது நான் வெங்காயம் பூண்டு செவந்து வந்துருச்சு. 2 ஹீப் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம செஞ்சு வச்சுருக்க vathakuzhambu premix பொடியை சேர்த்துக்கிறேன். 2 ஹீப் டீஸ்பூன் சேர்க்குறேன். 2 ஹீப் டீஸ்பூன் சேர்த்திங்கன்னா 2 பேர்த்துக்கு தாராளமாக போதும். இது நல்லா குவான்டிட்டி நிறையா வரும். இது நல்லா அப்படியே வதக்கி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே பொரிஞ்ச மாதிரி வரும். அந்த மிக்ஸு வந்து நல்லா வெந்து பொரிஞ்சு வர மாதிரி அப்படியே கிரேவி மாதிரி வரும். இந்த ஸ்டேஜில் ஒரு 2 கப்பு ஒரு 250 ml தண்ணி இருக்கிற மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சோண்டு மஞ்சள் பொடியும் இதில் சேர்த்துக்கலாம், நிறம் நல்லாயிருக்கும்.
மிக்ஸு தயாரிக்கும் போது நான் உப்பு சேர்க்கலை, அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம சுவைக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே உப்பு சேர்த்துருந்தோன்னா நம்ம குழம்புக்கு எவ்வளோ உப்பு தேவைன்னு தெரியாது. அதனால் நம்ம குழம்பு எவ்வளோ பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பக்காவாக டேஸ்ட் கொடுக்கும், எந்த ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுமே தேவை இருக்காது. இப்போ கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு பேலன்ஸ்டு டேஸ்ட் கிடைக்கும். அந்த சுண்ட வத்தலுக்கு வந்து கொஞ்சோண்டு வெல்லம் சேர்க்கும்போது அந்த கசப்புத்தன்மை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதனால் கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேண்டாட்டி விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அப்படியே குழம்பு நல்லா கெட்டியாக வந்துடுச்சு. 2 ஹீப் டீஸ்பூன் சேர்த்ததுக்கு இந்த பவுலுக்கு ஒரு பவுல் உங்களுக்கு குழம்பு கிடச்சிருக்கு. ரொம்ப சூப்பரான வத்த குழம்பு, ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு பண்ணிட்டோம். இந்த ப்ரீமிக்ஸ் வச்சிட்டோம்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மிக்ஸை எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிறத அடுத்ததாக நம்ம பார்த்துடலாம். ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு மல்லி, வர மல்லி ஒரு 50 கிராம். நான் அளவுகள் எல்லாமே லிஸ்ட்டு நான் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. நான் சொல்கிறத அப்படியே பக்காவாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா வத்த குழம்பு படி ரொம்ப சூப்பராக இருக்கும். 50 கிராம் வர மல்லி எடுத்துகிட்டு நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துருங்க. கொஞ்சம் கலர் மாறி வந்துடுச்சு. இப்போ அதே மாதிரி 50 கிராம் வரமிளகாய் எடுத்து அதையும் நல்லா உப்பிட்டு செவந்து வர வரைக்கும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கருகிடாமல் இந்த மாதிரி செவந்து வரும்போது இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இது எல்லாமே ஆற வைக்க போகிறோம். வரமல்லியும் நல்லா வறுத்துட்டோம், மிளகாயும் வறுத்துட்டோம். அடுத்ததாக துவரம்பருப்பு ஒரு 50 கிராம் எடுத்துக்கலாம். அதையும் செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இது நிதானமாக வறுக்கும்போது ஒரே மாதிரி வறுபட்டு வரும். இது நல்லா செவந்து வந்த உடனே கடலைப்பருப்பு சேர்த்து வறுக்க போகிறோம். சிலர் வந்து ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு கூட வறுத்து சேர்ப்பாங்க. நான் உளுந்தம்பருப்பு இங்கே சேர்க்கலை. இப்போ நல்லா செவந்து வந்துடுச்சு. துவரம்பருப்பை மாற்றிட்டு 50 கிராம் கடலைப்பருப்பு எடுத்துகிட்டு வறுத்துக்கலாம். எல்லாமே நான் ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணுறேன். செவந்துடுச்சு, இதையும் மாற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். அதே போல் ஒரு டீஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். இது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல், சோம்பு வேண்டாட்டி விட்டுடலாம். ஆனால் சோம்புக்கு போட்டிங்கன்னா வத்த குழம்பு நல்லா மணமாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் அல்லது அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு சேர்த்திங்கன்னா இந்த பொடி வந்து எவ்வளோ நாள் வச்சுருந்தீங்கன்னாலும் பூச்சி வராது. நல்லா மணமாகவும் காரம் வந்து நல்லா உங்களுக்கு டங் டிக்லிங் டேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி நல்லா சுள்ளுன்னு இருக்கும். அதனால் அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்து எல்லாத்தையும் வறுத்து எடுத்துட்டேன். லேசாக வறுத்தா போதும். அடுத்ததாக வெந்தயம் ஒரு ஹீப் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது வந்து நிதானமான தீயில் நல்லா செவந்து வர வரைக்கும் நல்லா கோல்டன் எல்லோ கலரில் நல்லா நிறம் மாறி வரணும். வெந்தயம் நல்லா பக்காவாக வறுத்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு கசப்படிக்காது.
இது நல்ல நிறம் மாறி இந்த மாதிரி லைட்டு ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. அப்படி வறுத்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அடுத்ததாக கடுகு சேர்க்க போகிறோம். கடுகு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. 1.5லேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு நம்ம சூடான பேனில் சேர்க்குறதுனால லேசாக நீங்கள் கிண்டினீங்கன்னாவே நல்லா சடச்சடன்னு பொரிஞ்சு வரும். இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வருது இல்லையா? இப்போ பொரிஞ்சு வரும்போது எல்லா கடுகும் பொரிஞ்ச உடனே மாற்றிடுங்க. மாற்றிட்டு சுண்ட வத்தல் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துட்டு அதையும் நல்லா பொரிச்சிடணும். இது எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். நல்லா ட்ரை ரோஸ்ட்டு தான். நல்லா செவந்து இந்த சுண்ட வத்தல் நல்லா செவந்து வெந்து வர்றது உங்களுக்கு நல்லா தெரியும். நல்ல மணமாகவும் இருக்கும். அந்த வத்தலெல்லாம் நல்லா உப்பி நல்லா கலர் நிறம் மாறி வந்துடும். நான் உங்களுக்கு வறுத்துட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவு எல்லாமே நல்லா வறுபட்டுடுச்சு. கையில் எடுத்து க்ரஷ் பண்ணிங்கன்னா நல்லா பொறு பொறுன்னு க்ரஷ் ஆகிற அளவுக்கும் பொரித்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அடுத்ததாக இந்த குழம்புக்கு தேவையான புளி, ஒரு நல்ல பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்துட்டு சின்ன சின்னதாக பிச்சுட்டு அதையும் அந்த சூடான பேனில் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. ஈரப்பதம் இல்லாமல் வறுத்துட்டோன்னா அரைக்கும் போது நல்லா பவுடர் ஆகிடும். அதனால ரொம்ப கருகிடாமல் வறுத்துக்கோங்க. ஈரப்பதம் இல்லாமல் அந்த சூடான பேனில் போட்டு நிதானமாக வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, அதை அப்படியேவும் நீங்கள் போடலாம். இல்லை பெருசு பெருசாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா சின்ன சின்னதாக பிச்சுட்டும் நீங்கள் போட்டுக்கலாம். இதை அரைக்க போகிறதில்ல, அப்படியே தான் நம்ம போட்டு கலந்து விட போகிறோம். சுண்டை வத்தல், கருவேப்பிலை, கடுகு இதெல்லாம் அப்படியே தான் போட்டு கலந்து விட போகிறோம். அதனால் நீங்கள் சின்ன சின்னதாக வேணாலும் பிச்சு போட்டு நல்லா பொறு பொறுன்னு பொரிச்சு எடுத்துக்கோங்க. வறுத்து வச்ச பொருட்கள் எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. மிளகாய், மல்லி, அந்த சோம்பு, சீரகம், பருப்பு இதை மட்டும் சேர்த்து முதல்ல அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது நல்லா நைஸாக அரைச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் நல்லா மணமாக இருக்கும். கன்சிஸ்டன்சி உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். அதை அரைச்சிட்டு அடுத்தபடியாக நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா புளி, அதை சேர்த்துக்கோங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிருங்க. இது நல்லா நைஸாக வறுத்துட்டதுனால நல்லா அரைப்பட்டுடும். இப்போ நல்லா அரைச்சிட்டேன். புளியும் சேர்த்து அரைச்சிட்டேன். பார்த்தீங்களா, புளி சேர்த்ததே தெரியல. அந்தளவுக்கு உங்களுக்கு எல்லாமே நல்லா பிளெண்ட் ஆகிடுச்சு. இப்போது நம்ம ஃபைனலாக நம்ம வறுத்து வச்ச சுண்டைக்காய் வத்தலில் கொஞ்சோண்டு சேர்த்து ஒரு சுற்று அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். இந்த மாதிரி அரைச்சிட்டோன்னா வத்தக்குழம்பு பொடியோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த வத்தக்குழம்போட ஒரிஜினல் டேஸ்ட் கிடைக்கும். தூக்கியும் போட்டுற மாட்டாங்க. இந்த வத்தலை அப்பப்போ தூக்கி போடாமல் அப்படியே முழுமையாக சாப்பிட்ருவாங்க. சத்தும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு சுற்று போட்டு அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா கொஞ்சோண்டு எடுத்து கையில் அப்படியே க்ரஷ் பண்ணிவிட்டு விட்டுறலாம். நம்ம ஏற்கனவே நல்லா வறுத்துட்டோம் இல்லையா, அதனால் க்ரஷ் பண்ணியும் போட்டுக்கலாம். இது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல் தான். ஐடியாஸ் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம். நான் இந்த மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை எல்லாத்தையுமே பவுலில் மாற்றிக்கலாம். நம்ம வறுத்த பொருட்களில் கடுகு, கருவேப்பிலை, சுண்டை வத்தல் இது மூணை மட்டும் விட்டுட்டு பாக்கி எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துருக்கோம்.
இப்போ மீதம் இருக்க சுண்ட வத்தலும் அந்த கடுகு பொரிச்சோம் இல்லையா, அந்த பொரித்த கடுகையும் சேர்த்துட்டு கருவேப்பிலை நல்லா பொரித்து வச்சுருக்கோம், ஈரப்பதம் இல்லாமல் வறுத்து வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்க போகிறோம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஸ்பூன் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த கருவேப்பிலை சின்ன சின்னதாக நீங்கள் க்ரஷ் பண்ணியும் போட்டுக்கலாம், முழுசாகவும் போட்டுக்கலாம். முழுசாக போட்டிங்கன்னா குழம்பு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பண்ணின மாதிரி தெரியும். அதனால் நான் முழுசாக அப்படியே சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு நீங்கள் டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்கன்னா எத்தனை மாதம் வச்சுருந்தீங்கன்னாலும் இது சூப்பராக இருக்கும். எல்லாமே நம்ம ஈரப்பதம் இல்லாமல் தனித்தனியாக ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்சிருக்கிறதுனால இந்த குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் நம்ம குழம்பு செய்யும்போது உப்பு மட்டும்தான் சேர்க்கணும். சிலர் பெருங்காயம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறாங்க. இதில் உப்பு மட்டும் சேர்த்துட்டு சிம்பிளாக சட்டுன்னு குழம்பு பண்ணிடலாம். இந்த வத்த குழம்பு பொடியை ரெடி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த குழம்பும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் நிறைய ஆப்ஷன்ஸ் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு பிடிச்ச விதத்தில் செஞ்சுக்கோங்க. ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.